வணக்கம் விவசாய சொந்த பந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். நாம இன்னைக்கு ஒரு மற்றொரு இன்ஸ்டாலேஷன் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை பக்கத்தில் பண்ணி கொடுத்துருந்தோம். அதை பற்றின முழு விவரங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. solar சம்மந்தமாக இந்த சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க ஃபேஸ்புக், யூடியூப்ல. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து தமிழ்நாடு முழுவதும் solar water pump அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த இன்ஸ்டாலேஷன் கள்ளக்குறிச்சி உளுந்தூர்பேட்டை பக்கத்தில் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 700 அடி ஆழ போர்வெலுக்கு வந்து 5 HP solar water pump installation பண்ணி தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். இங்கே நம்ம பயன்படுத்தி கொடுத்துருந்த பேனல் எல்லாமே பார்த்தீங்கன்னா மோனோபெர்க் பேனல் போட்டு ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர் அமைச்சு தான் இந்த இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். லைட்டிங் அரஸ்டரு, எர்த்திங்கு, ஜிஏ பைப்பு, இப்படி ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட் வச்சு தான் நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஷெட்டு மாதிரியே உங்களுக்கு அமைப்பு வந்துடும். இதில் நம்ம இந்த ஜிஏ பைப்பு தான் கொடுத்து கிராஸ் எல்லாமே கொடுத்து ஒரு பிட்டு ஆட்டம் கூட இல்லாத அளவுக்கு டிக்கிங்லேருந்து சிவில் வர நம்ம பண்ணி கொடுத்துருவோம். நம்ம பயன்படுத்தி கொடுத்துருந்த மோனோபெர்க்கு பேனலுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா 25 வருஷங்கள் வாரண்டி உடையது. அது போக நாம் பயன்படுத்தி கொடுத்துருக்கிற மோட்ரு கண்ட்ரோலருக்கு 3 வருஷம் வாரண்டி. மொபைல் மூலியமாக ஆன் ஆஃப் பண்ணிக்கிடலாம். போரில் தண்ணி இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும். இப்படி ஃபெசிலிட்டிஸ் அதில் இருக்குது. வித் ஆர்எம்எஸோட வந்துடும். மோட்ரு ஃபுல்லி எஸ்எஸ் மோட்ரு, 3 வருஷம் வாரண்டி. லைட்டிங் அரெஸ்ட்டு 20 அடி உயரத்துக்கு அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். தமிழ்நாட்டில் 20 அடி உயரத்துக்கு சோலார் வாட்டர் பம்புக்கு லைட்னிங் அரெஸ்ட்டு போடணும், போட்டு கொடுக்கறது நம்ம கேடெக் solar தான். உங்கள் இடங்கள்லையும் solar water pump வந்து கிணறு, போர்வெல்லுக்கு அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோவில் தர்ற எங்கள் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் நேரடியாக உங்கள் இடங்களை வந்து பார்த்து விசிட் பண்ணிவிட்டு solar water pump அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம solar போட்டிருக்க கஸ்டமர்கிட்ட யார்ட்டையும் பேசணும் அப்படின்னா கான்டாக்ட் நம்பரும் ப்ரொவைட் பண்ணுறோம். நீங்கள் அவங்கள்ட்டே விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிடலாம். எங்கிட்ட கேட்டு தெரிஞ்சுட்டும் அவங்ககிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 700 அடி ஆழ போர்வெல்லேருந்து வரக்கூடிய தண்ணியோட அளவு. லோ லைட்டிங்லேயும் நம்ம பேனல் வந்து நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும். ஸோ நாங்கள் வந்து கிணறுகளுக்கு, குளம், குட்டை எல்லா இடத்துலையும் solar water pump அமைச்சு கொடுத்துட்ருக்குறோம். நிறைய பேர் விவசாயம் பார்த்துட்டு இருக்கீங்க, ஆயில் மோட்டர் வச்சு விவசாயம் பார்க்குறீங்க, இல்லை பூந்தோட்ட சர்வீஸ் வச்சு விவசாயம் பார்க்குறீங்க அப்படின்னா கூட நீங்கள் வந்து சோலாருக்கு மாறிக்கோங்க. solar மூலியமாக நீங்கள் காலையிலேருந்து சாயங்காலம் வரை சோலார் மோட்டரை இயக்கிக்கிடலாம். குறைஞ்சது ஒரு நாளைக்கு 8 மணி நேரத்துலேருந்து 10 மணி நேரம் வரை நீங்கள் சோலார் மோட்டரை பயன்படுத்திக்கிடலாம். மழை காலங்கள்லையும் இது வந்து பயன்பெறும். மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தால் மட்டும்தான் வந்து உங்களுக்கு மோட்ரு ஓடாது. மற்றபடி மழை காலங்கள், கூராப்பான நேரங்கள்லையும் solar water pump நல்லபடியாக இயங்கும். உங்கள் இடங்களில் solar water pump அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோவில் திறந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். எங்களோட solar சம்மந்தமான இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பிரயோஜனமாக இருக்குது, இல்லை ஒரு விவசாயிக்கு இந்த solar water pump பயன்பெறும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.